ஜாம்செட்பூரிலிருந்து நாற்பது மெட்ரிக் டன் ஆக்சிஜன் நாளை தமிழகத்திற்கு வருகை. தொழில்நுட்ப கோளாறால் தடை செய்யப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலை ஆக்சிஜன் தயாரிப்பு பணிகள் மூன்று நாட்களில் சரி செய்யப்படும். விருதுநகரில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமல நாச்சியார்புரத்தில் உள்ள நியாய விலைக் கடையில் தமிழக அரசு குடும்ப அட்டைதாரர்களுக்கு சிறப்பு கொரோனா நிதியுதவி முதல் தவணை இரண்டாயிரம் வழங்கிய திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் கண்ணன் தலைமையில் தொழில்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு துவக்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விருதுநகர் மாவட்டத்தில் ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரூபாய் நூற்றி பதினைந்து கோடி நிவாரணம் வழங்கப்பட உள்ளது என்றார். தமிழகத்தில் தொழில்துறை மூலம் ஆக்சிஜன் தட்டுப்பாட்டை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஸ்டெர்லைட் ஆலையில் நாற்பது மெட்ரிக் டன் ஆக்சிஜன் உற்பத்தி தொழில் அதனுடைய தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தற்காலிகமாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அது மூன்று நாட்களில் சரி செய்யப்படும் என்று கூறினார். மேலும் இந்த நாற்பது மெட்ரிக் டன்னை ஈடுகட்டும் விதமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தமிழகத்திற்கு ஆக்சிஜன் இறக்குமதி செய்யப்பட்டது தேவைப்படும் இடங்களுக்கு பிரித்து வழங்கப்பட்டு வருவதாகவும், ஏற்கனவே ஆக்சிஜன் உற்பத்தியில் உள்ள நிறுவனங்களிடம் கூடுதலாக உற்பத்தி செய்ய வலியுறுத்தி வருவதாகவும், நெதர்லாந்து நாட்டில் இருந்து இருபது மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நான்கு தாழ் வெப்பநிலை கொதிகலன்கள் இறக்குமதி செய்து துர்காப்பூரில் இருந்து ரயில் மூலம் எண்பது மெட்ரிக் டன் வரப்பெற்றுள்ளதாகவும் தெரிவித்தார். ஜாம்செட்பூரில் இருந்து நாளை இரண்டு கண்டெய்னர்களில் நாற்பது மெட்ரிக் டன் ஆக்சிஜன்கள் வரவுள்ளதாகவும், காலியாகும் சிலிண்டர்களை உடனடியாக திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும், நிரப்பி வாங்கப்படுவதால் இரண்டு நாட்களில் ஆக்சிஜன் தேவை பூர்த்தியாகும் என்று கூறினார். தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்ப்பரேஷன் மூலம் சீனாவிலிருந்து பனிரெண்டு கண்டெய்னர்கள் கொண்டு வர உள்ளதாகவும், நான்கைந்து நாட்களில் ஐந்தாயிரம் ஆக்சிஜன் கான்சென்ட்ரேட்டர்கள் தொழில்துறை மூலம் கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.